அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வரின் ஊழியர்கள் விரோத நடவடிக்கைகளை கண்டித்து திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வரின் அராஜ போக்கை கண்டித்து திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்கள் 50க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை அவலூர்பேட்டை புறவழிச்சாலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஹரிஹரன் என்பவர் முதல்வராக செயல்பட்டு வருகிறார். இந்நிலையில் ஹரிஹரன் கல்லூரி முதல்வராக பணியில் சேர்ந்தது முதல் அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள், நோயாளிகள் என யாரிடமும் இணக்கமாக நடந்து கொள்ளாமல் தன்னிச்சையாக நடந்து கொள்கிறார் என மருத்துவர்கள் அவ்வப்போது குற்றம் சாட்டி வந்தனர். இந்நிலையில் இன்று திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்களை முதல்வரின் பழிவாங்கும் நடவடிக்கையை கண்டித்தும், அதிகார துஷ்பிரயோகத்தை கண்டித்தும் மற்றும் நிர்வாக சீர்கேடுகளை கண்டித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் உள்ள முதல்வரின் அறைக்கு அருகே அரசு மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ஹரிஹரன் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு துறை தலைவர்களாக இருந்த மருத்துவக் கல்லூரி பேராசிரியர்களை எவ்வித முன்னறிவிப்புமின்றி துறைத் தலைவர் பதவியிலிருந்து நீக்கியதை கண்டித்தும், மருத்துவர்களுடன் முதல்வர் இணக்கமாக இல்லை என்றும், மருத்துவர்களின் அடிப்படை தேவைகளை கேட்காமல் தன்னிச்சையாக செயல்படுவதாகவும், குறிப்பாக மருத்துவர்கள் ஓய்வு எடுக்கும் அறையில் மருத்துவர்கள் இல்லாத போது அறையின் பூட்டை உடைத்து சோதனை செய்வதாகவும், மருத்துவர்கள் அறையில் உள்ளபோது சென்று சோதனை செய்யாமல் இதுபோன்ற நிகழ்வுகளில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ஈடுபட்டு வருவதால் அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள், நோயாளிகள் என அனைவரிடமும் இணக்கமான போக்கை கடைபிடிக்காமல் தன்னிச்சையாக செயல்படுவதாகவும், தமிழக அரசும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இது குறித்து விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அரசு மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
நிர்வாக சீர்கேட்டை தடுத்திடு.
முதல்வரே, முதல்வரே, திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி முதல்வரே, சீரழிக்காதே, சீரழிக்காதே, மருத்துவக் கல்லூரியை சீரழிக்காதே.
முதல்வரே, முதல்வரே, திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி முதல்வரே, சீரழிக்காதே, சீரழிக்காதே, மருத்துவக் கல்லூரியை சீரழிக்காதே, மரியாதையாக நடத்து. திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வரே, நடத்து, நடத்து, மருத்துவர்களை மரியாதையாக நடத்து. உடைக்காதே, உடைக்காதே, பூட்டுகளை உடைக்காதே, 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 பூட்டுகளை உடைக்காதே, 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 பூட்டுகளை உடைக்காதே. முதல்வரே, முதல்வரே, புடுங்காதே, புடுங்காதே, பியூசுகளை புடுங்காதே. நடத்து, நடத்து, நிர்வாக அலுவலர்களை மரியாதையாக நடத்து. முதல்வரே, நடத்து, நடத்து, நிர்வாக அலுவலர்களை மரியாதையாக நடத்து.